நிச்சயமா இந்த தீபாவளி மறக்க முடியாத ஒரு தீபாவளியா நம்ம அன்பேசாய் குடும்பத்துக்கு இருக்க போகுது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்க ஒரு தனிக்காட்டு ராஜா. உங்க பலகீனங்களால நீங்க என்னைக்குமே மோசம் போயிடக்கூடாது. உங்க பலம் ரொம்ப பெருசுங்க. உங்க பலத்தினால தான் உங்க கர்மாக்களை நீங்க அழிக்க முடியும். பலகீனம் பாவத்தையும் கொடுக்கும், ஆனா பலமோ புண்ணியத்தை கொடுக்கும். எந்த காரணத்தை கொண்டும் நீங்க இயல்பான நிலையில இருங்க. உங்களுடைய இடத்துல இருந்து நீங்க விலகாதீங்க. எல்லாருக்கிட்டையும் அன்பு செலுத்துங்க. அன்பினால வீழ்த்தப்பட முடியாது. அன்பினால வாழ்க்கையில வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். இதற்கு முன்னாடி இருந்த அனுபவம் வேற, கடவுள் கூட இல்லை. ஆனா இந்த வருஷ தீபாவளியில இருந்து கடவுள் உங்க கூட இருக்கிறார். ஒரு ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னும் போதும் அந்த ஃபங்க்ஷன் அந்த அன்னைக்கு தான் உங்களுடைய பலம் முழுமை அடையும். அப்ப இத்தனை நாள் சேகரித்து வைத்த அத்தனை நல்ல விஷயங்களும் எப்போ வந்து வெடிக்க போகுதுன்னா தீபாவளி அன்று. அப்ப இன்றைய நாள் உங்களுக்கு மிகப்பெரிய பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நாள். அதனால் பட்டாசு வெடிக்கும் போது பார்த்து வெடிங்க. ஸ்வீட் வந்து கொஞ்சம், ஏன்னா அந்த ஏழு நாள் பயிற்சி வேற இந்த திங்கக்கிழமையாக வந்திருக்குது. அதனால் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க. ஸோ திரும்பவும் சொல்கிறேன், எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி. ஸோ பதிவை முழுமையாக கேளுங்க.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் மனதால நான் அன்பேசாய் குடும்பத்தில் தீபாவளி செலிப்ரேட் பண்றது. ஏன்னா ஒரு புனிதமான ஆத்மாக்களை பார்க்கறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் இந்த உலகத்துல. எந்த மனுஷன் மேலேயாவது அன்பு வச்சோம் அப்படின்னா அவ நம்ம மேல ஏண்டா அன் அன்பு வச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு பெரிய விஷயத்தை செய்துட்டு போயிடுறான். ஆனா இன்னைக்கும் அன்பேசாய் குடும்பத்துல வந்ததுக்கு அப்புறம் எந்த மனுஷங்கிட்ட அன்பு வச்சாலும் அந்த அன்பு எதிர்மறையான விஷயங்களை கொடுத்தாலும் அதுவும் ஒரு வெற்றிக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு விஷயமா இங்கே அமையுதுங்க. கடவுளுடைய அனுகிரகத்தின் படிதான் எல்லா விஷயமும் நடக்குது. அதை நான் நூறு சதவீதம் நம்புறேன். எதுவுமே என்னோடது இல்லை, எதுவுமே என்னோடது இல்லை அப்படின்னா அவருடைய வழிகள் தான் என்னுடைய வழிகளா மாற்றி வைக்கிறாரு. அவருடைய விருப்பம்தான் என்னுடைய விருப்பமா மாற்றி வைக்கிறாரு. ஒரு சில விஷயத்தை எல்லாத்தையும் கவனிக்கும் போது உங்களுக்கு நல்லா புரியும். இதை நான் விரும்பினேனா, நான் இப்படிதான் நடந்துக்கணும்னு நினைச்சேனா எனக்கே புரியல அப்படின்னு ஒரு ஷாக்கிங் உங்களுக்குள்ள நிச்சயமா வந்திருக்கும். அப்படி அந்த அதிர்ச்சி வந்துச்சுன்னா அப்படின்னா அது நீங்க டிசைட் பண்ணது கிடையாது, அவர் டிசைட் பண்ணது, அவர் உங்க மூலமா அதை செய்யறாருன்னு அர்த்தம். பட் அவர் கொடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் வாழ்க்கைக்கு மிக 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 அதிர்ஷ்டமானது. அது வெற்றியா இருந்தாலும் சரி, அதே நேரம் அது தோல்வியா இருந்தாலும் சரி, உங்க கழுத்துக்கு மாலையா வந்தாலும் சரி, இல்ல உங்க கழுத்துக்கு வேற ஏதாவது வந்தாலும் சரி, பட் வந்தது அத்தனையுமே நல்லதுக்கு அப்படின்றத கொஞ்ச நாட்கள் கழிச்சு உங்களுக்கே அது புரிய வரும். அவருடைய விருப்பத்தின்படி, அவர் சித்தத்தின்படி எனது வாழ்க்கையை நான் மாற்றுவேன். இது இருக்கிறதுல மிக உயர்ந்த ஒரு தத்துவமா இது இருக்க வச்சுக்கோங்க.
எதற்காகவும் இனி வரக்கூடிய நாட்களில் கலங்கக்கூடாது. எந்த ஒரு விஷயங்கள் வந்தாலும் சரி, ஏண்டா இப்படி வந்துடுச்சேன்னு சொல்லி கலங்கவும் கூடாது. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் ஒரு ஆடியோ கொடுத்திருந்தேன். நரகாசுரனை, அதாவது உங்க நீங்க வளர்த்த நரகாசுரனை அவர் தீ வைத்து கொளுத்துறார் அப்படின்னு. அப்ப என்ன ஆச்சு? உங்களுடைய எதிர்மறை எண்ணங்கள், ஸோ அந்த எண்ணங்கள் உங்க வாழ்க்கையில இருக்குதுங்க. அதுதான் மிகப்பெரிய நரகாசுரன். அவன்தான் தீமை விளைவிக்கிறவன். யாருக்கும் மனுஷங்களால பாதிப்பு இல்லை, யாருக்கும் எந்த மனுஷனாலையும் பாதிப்பு இல்லை. நீங்க உங்க கணவர் இல்ல மனைவி இல்ல வேற சிலரால நீங்க பாதிக்கப்பட்டு இருக்கிறீங்கன்னு நினைக்கிறீங்க இல்லையா, அது உண்மை கிடையாது. பட் அப்படி ஒரு விஷயம் உங்களுக்கு வருதுன்னா அது ஃபீல் பண்ணக்கூடாது. Because உங்க கர்மாக்களுடைய வசதியின்படி அவர்கள் உங்களிடம் வந்தார்கள். பிறக்கும் போதே டிசைட் பண்றோமா, இவங்க தான் கணவனா வரணும், இவங்க தான் மனைவியா வரணும் அப்படின்னு. அப்போ எங்கேயோ ஒன்று ஆரம்பிச்சது, அது இங்க நடந்துச்சு. அப்போ ஆரம்பிச்சதுக்கு உண்டான மூல காரணம் என்ன? So what's a fundamental, what's a basics? அப்போ ஏதோ ஒரு விஷயம் ஆதாரமாக கொண்டு அந்த விஷயத்தின் அடிப்படையில் வாழ்க்கையை கொடுத்து அந்த வாழ்க்கைக்கு யார் யார் எல்லாம் உங்க கூட இருக்கணும்னு முடிவு பண்ணிருக்கிறது தான் இங்க நடந்திருக்குது, ரைட்? அப்போ இது தீருமா தீராதா? எல்லா மனுஷங்களுக்கும் பெரிய தலைவலி, இது தீருமா இது தீராதா? என் வாழ்க்கையில நல்லது நடக்குமா, என் வாழ்க்கையில நல்லது நடக்காதா? அடுத்தது என்னுடைய வாழ்க்கை எது போல அமையும்? என்கிட்ட நிறைய பேர் கேட்கிற ஒரே கேள்வி, நீங்க ஆரத்தி, சச்சரித்திரம், மெடிடேஷன், பிராணாயாமம் எல்லாத்தையும் பண்ண சொல்றீங்க, பட் இது எத்தனை நாள் இந்த பிரச்சனை சால்வ் ஆகும்? பட் என்ன நடக்குது, நீங்க என்ன திங்க் பண்றீங்கன்றதை யோசிச்சு பாருங்க. என்ன நடந்துகிட்டு இருக்குது? ஒரு ஒரு ஆதாரத்தை அடிப்படையா வச்சு வாழ்க்கை, அந்த வாழ்க்கைக்கு யார் யாரெல்லாம் உள்ள சேர்க்கணும், அவங்களுக்கு எந்த மாதிரியான பா தாட்ஸை கொடுக்கணும், எண்ணத்தை கொடுக்கணும், அவங்க எப்பேற்பட்ட கஷ்டத்தை கொடுக்கணும், எப்பேற்பட்ட சந்தோஷத்தை கொடுக்கணும்னு தீர்மானிச்சது ஒரு ஆதாரத்தின் அடிப்படையா வச்சு.
ஒரு ஆதாரத்தின் அடிப்படையாக வச்சு. அப்ப இந்த ஆதாரத்துக்கு அடிப்படையா என்ன இருக்குது பேசிக்கலி அப்படின்னா, போன ஜென்மத்துல நாம செய்த செயல்கள் மூலமாக தான் இந்த ஜென்மத்துல அடிப்படை ஆதாரமாக உருவாக்கப்பட்டது. ரைட்டா? அடிப்படை ஆதாரமாக உருவாக்கப்பட்டது. அப்போ எப்ப தீரும் இந்த கேள்வி வந்துடுச்சுன்னா, உங்க வாழ்க்கையில உங்களுக்கு சந்தோஷத்தை நீங்க உருவாக்க முயற்சி பண்ணல, ஒரு நம்பிக்கையை உருவாக்க முயற்சி பண்ணலன்னு அர்த்தம். அப்ப எப்ப தீரும்ன்ற வார்த்தை மோசமான ஒரு வார்த்தை. எஸ், எப்ப தீரும் அப்படின்ற கேள்விகள் இல்லாம இருந்துட்டா பிரச்சனைகள் தீர்ந்துடும். ஆனா இந்த கேள்விகள் ஜாஸ்தியா இருக்குதுன்னா ப்ராப்ளம் என்னைக்கும் சால்வ் ஆகாது. ப்ராப்ளம் என்னைக்கும் சால்வ் ஆகாது. அப்போ உங்க வாழ்க்கையில நீங்க என்ன செய்யணுன்றது தான் முக்கியம். இதை செஞ்சா இந்த பிரச்சனை தீருமான்றது முக்கியம் இல்லை. நீங்க என்ன செய்யணும்? நீங்க அடிப்படையில சாய்பாபா குழந்தையா மாறணும். நீங்க எந்த கடவுளை வேணாலும் நீங்க வணங்குங்க. பட் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, அடிப்படை ஆதாரமான குழந்தையா நீங்க மாறணும். அப்படி மாறும்போது நான் அவருடைய குழந்தை, நான் அவருடைய பக்தர், நான் இதை நிச்சயமா செய்வேன், கண்டிப்பா அவர் எனக்கு அருள் புரிவார், அவர் எனக்கு எல்லாமே செய்து கொடுப்பார். அந்த உணர்வு உங்க மனசுல நிக்கணும். அந்த உணர்வு நிக்கிற மாதிரி நடந்துக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில நீங்க கேட்டது கேட்காதது எல்லாமே வரிசையா உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். நான் இவ்வளவு தூரம் சில விஷயங்களை பேசுறேன், என்னங்க அப்ப எனக்கு பிளஸ்ஸே இல்லையா? அப்ப என் வாழ்க்கையில பலனே இல்லையா? எனக்கு பெனிஃபிட்ஸே இல்லையா? எஸ், உங்களுக்கு பலன் இருக்கு, பெனிஃபிட்ஸ் இருக்கு, நன்மை இருக்கு, வெற்றி இருக்கு, சந்தோஷம் இருக்கு, நிம்மதி இருக்கு, என்ன இல்லை? அப்ப உடனே ஒரு கேள்வி, எல்லாம் இருக்குதுன்னா எங்க இருக்குது? அது எந்த இடத்துல இருக்குது? இது இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லிடுறேன். எல்லாமே இருக்கு, அது இங்கே தான் இருக்கு, அது உங்களை விட்டு நகரல. ஆனா நீங்க உங்களுடைய கர்ம வினைகளை என்னைக்கு முடிக்கிறீங்களோ, என்னைக்கு அதனுடைய தாக்கத்தை குறைக்கிறீங்களோ, அன்னைக்கு அவை உங்களுடன் வந்து சேரும்.
நான் சொன்ன மாதிரி கடவுள் வந்து ஏற்கனவே உங்களுக்கு நல்லதை கொடுத்துட்டாரு. பட் அது வெயிட்டிங் லிஸ்டில் இருக்குது. இப்போது ஒரு ட்ரெயின் டிக்கெட்டை புக் பண்ணுறோம். புக் பண்ணும்போது நமக்கு தெரியுது கன்ஃபார்ம் ஆகலை, வெயிட்டிங் லிஸ்ட். அப்போது கன்ஃபார்ம் ஆகுமா ஆகாதா அப்படின்னு யாருக்கும் தெரியாது. நம்ம கெஸ் பண்ணலாம் வெயிட்டிங் லிஸ்ட்டு கன்ஃபார்ம் ஆகிடும் அப்படின்னு. ஒருவேளை கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா நீங்கள் நல்ல சௌகரியமான ஒரு வசதியை நீங்கள் ட்ராவல் பண்ணலாம். ஒருவேளை it's not confirm அப்படின்னா நீங்கள் அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பிளான் பண்ணீங்களோ அதை விட கொஞ்சம் வசதி குறைஞ்சி கூட இருக்கலாம், இல்லைன்னா வசதி அதிகமாக கூட இருக்கலாம். அப்போது உங்களுடைய கர்மாக்களுடைய பலத்தை குறைச்சா வெயிட்டிங் லிஸ்ட் கன்ஃபார்ம் ஆகும். இல்லை குறைக்கல அப்படின்னா waiting list is not a confirm, அவ்வளோதான். அப்போது அங்கே டிக்கெட்டு உங்களுக்கு முன்னாடி எடுத்தவங்க கேன்சல் பண்ணால் உங்களுக்கு அது ஆட்டோமேட்டிக்காக கிடைச்சிடும். பட் அவங்க கேன்சல் பண்ணலைன்னா உங்களுக்கு கிடைக்காது. அப்போ கர்ம வினைகள் இல்லை, கர்ம வினைகள் மூலமாக பெறப்பட்ட பலங்களை நீங்கள் குறைச்சிங்க அப்படின்னா உங்களுக்காக வெயிட்டிங்கில் இருக்கக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களும் உங்கள் வாழ்க்கையில் வந்துடும். முதல்ல இது வரும்னு நம்பிக்கை வச்சிங்கன்னா வரும். வருமானு கேட்டிங்கன்னா வராது. எல்லாமே life is a challenge. So வரும் அப்படின்னு முழு மனதோட நம்பினா வந்துடும். அப்போ என்னுடைய கர்மாக்களை அதை நான் சரி பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா அதுக்கு பாசிபிள் இருக்கு. ஆனால் எப்போ என்னோட கர்மா குறையிறது, எப்போ என்னுடைய வாழ்க்கை அதிகரிக்கிறது, இதை எல்லாத்தையும் நான் முடிவு பண்ணணுமா? இன்னும் நேரம் காலம் இது எல்லாம் எங்கேயோ இருக்குது. இதில் இருந்து எப்படி நான் மீள முடியும் அப்படின்னு உங்களுடைய நம்பிக்கை கொஞ்சம் அந்தரங்கத்தில் தொங்குச்சுன்னா அது நடக்காம போயிடும். ஸோ நம்புங்கள், நம்புங்கள். வாழ்க்கை நமது, வாழ்க்கை நமது, வாழ்க்கை நம் கையில கடவுள் கொடுத்திருக்கார். இந்த தீபாவளி அன்னைக்கு நீங்க உணரக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா, என் வாழ்க்கைய என்னோட கையில தோ இந்த நிமிடம் அவர் கொடுத்துட்டு போயிருக்காரு.
ஸோ அதற்கு உண்டான வழிகளை எனக்கு காண்பிக்கிறாரு. நான் எதை சரி பண்ணணும், எதை சரி பண்ணக்கூடாது அப்படின்றதையும் நான் முடிவு பண்ண சொல்லியிருக்காரு. அப்போ நான் நிச்சயமாக என்னுடைய வாழ்க்கையில நான் சரி செய்வதற்கு நிறைய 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 முயற்சிகளை நான் எடுப்பேன் அப்படின்னு ஒத்த காலில் நின்று பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிடலாம். உங்க பிடிவாதம் எங்க இருக்குதோ அங்க. சின்ன வயசுல எவ்வளவு பிடிவாதத்தை நம்ம கொண்டு வந்தோம். நம்ம அம்மா அப்பா கிட்ட நம்ம ஒரு விஷயத்தை கேட்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா அதை பெற்றுக்க எவ்வளவு வழியில நாம போராடணும். கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க, உங்களுக்கு தெரியும். ஸோ பிடிவாதம் பிடிச்சதால ஜெயிச்சோம். ஆனா இங்கே நல்லதுக்கு எந்த பிடிவாதத்தையும் நீங்க பிடிக்கல அப்படின்னா உங்க வாழ்க்கை உங்களுடைய இடத்துக்கு வராமே போயிடும். உங்க வாழ்க்கை உங்க இடத்துக்கு வரணும்னா நீங்க எல்லா விஷயத்தையும் உணர்ந்து செயல்படுங்கள். ஸோ ஆக்ஷன் இங்க ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. ஆக்ஷன் தான் இப்போ தேவை. சும்மா எப்போ பார்த்தாலும் நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளானைக்கு பார்த்துக்கலாம், அவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்க என்ன சொல்லு, இதை பண்ணால் என்ன பண்ணுறது, ஏது பண்ணுறது, இதுதான் உங்களுடைய கன்ஃபியூஷன் அப்படின்னா இந்த கன்ஃபியூஷனுக்கு என்றைக்குமே தீர்வு கிடையாது. ஏன்னா நீங்கள் சரி பண்ணாத வரை உங்கள் வாழ்க்கை சரியாகாது. நீங்கள் சரி பண்ண முயற்சி செய்துட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பலமான ஒரு இடத்துல நீங்கள் சேரலாம், வாழலாம். உங்களுக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் கடவுள் கொடுப்பார். எப்போ? நீங்கள் சரி செய்யும் போது. ஸோ நீங்கள் சரி செய்து உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சீராக்கும் போது உங்களுக்கு தேவையான அத்தனையும் அவர் கொடுப்பார். பல விஷயங்களை நாம் உறுதிப்படுத்த உறுதிப்படுத்த உங்கள் வாழ்க்கை உறுதிப்படுத்தப்படும். இதை எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன எடுக்கிறீங்களோ அது உங்களுக்கு சொந்தம். நீங்கள் எதை எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறது கடவுள் கிடையாது, உங்க கூட இருக்கிறவங்களும் கிடையாது. ஸோ நீங்கள் தான். உங்க காட்டுக்கு நீங்க தாங்க ராஜா. உங்க காட்டுக்கு இன்னொருத்தர் ராஜாவா இருக்க முடியுமா? அப்படி இன்னொருத்தர் ராஜாவா இருந்தானா நீங்க என்ன ஆயிடுவீங்க? அவனுக்கு அடிமையாயிடுவீங்க. ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் அவ்வளவு மோசமா இருக்கு. நாம என்னைக்கு நம்ம வாழ்க்கையை வாழாம விட்டுட்டோமோ அடுத்தவன் நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கான்.
இது ஆரம்பத்தில் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும், ஆனால் போக போக அது துன்பத்தை கொடுக்கும். யாரும் யாரையும் அசைக்க வேண்டாம், ஆட்டி பார்க்க வேண்டாம், யாரும் யாருடைய சுதந்திரத்தில் தலையிடவும் வேண்டாம். நீங்க நீங்களா இருங்க, எல்லாத்தையும் தாண்டி உண்மையா இருங்க. ஒரு லட்சியத்தை உருவாக்குங்க, அந்த லட்சியத்தின் படி உங்க வாழ்க்கைய வாழுங்க. ஸோ நீங்க உங்க குடும்பத்துக்கு ஒரு தலை சிறந்த மனுஷனா நீங்க இருக்க, உங்க வாழ்க்கை நீங்க ஒரு தலை மகனா நீங்க இருப்பீங்க. உங்க வாழ்க்கையில அப்படிப்பட்ட ஒரு இடத்துல அவர் உங்களை உட்கார வச்சு, வழக்கமா சொல்லக்கூடிய வார்த்தை தான், அழகுபடுத்துவார். ஸோ எந்த மனுஷங்களும் உங்களுக்கு அவ்வளோ பெரிய இடத்துல உட்கார வைக்க மாட்டாங்க. ஏன்னா அது நீங்க என்ன ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், உயிருக்கு உயிரா பழகின மக்களா கூட இருக்கட்டுமே, என்னைக்குமே அவங்க அந்த இடத்துல இருக்கணும், நீங்க அவங்களுக்கு கீழே இருக்கணும். இதுதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பு. உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயங்கள் வந்துருச்சுன்னா அதை ஏத்துக்கிறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்லை, பெயரளவுக்கு ஏற்றுக்கொள்வார்கள், ஆனா உண்மையா அதை அக்செப்ட் பண்ணல. ரியல் ஃபேக்ட் இது. என் வாழ்க்கையில பல விஷயத்தை நான் பார்த்தேன், எத்தனையோ கண்ணீர் துளிகள் நான் சொல்லியிருக்கேன். அப்ப நம்ம வாழும்போது அக்செப்ட் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லை, அது அக்செப்ட் பண்ண முடியல, ஆனா அதே நேரத்தில் பாராட்டி ஆகணும். ஸோ ஒரு போலியான ஒரு நாடகத்தை நடத்துறாங்க, அந்த நாடகம் நமக்கு கஷ்டத்தை கொடுக்கும். ஆனா இதுதான் உண்மை அப்படின்னு தெரிஞ்சிடுச்சுன்னா அந்த நாடகம் ஒரு பாடத்தை கொடுக்கும். ஸோ பாடத்தை கொடுக்கணுமா, இங்க கஷ்டத்தை கொடுக்கணுமா? இதுதான் கேள்வி. சில பேர் பார்த்தீங்கன்னா, நான் ரொம்ப ஃபீல் பண்றேன், ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படி இப்படி சொல்லுவாங்க. இது வந்து அவங்களுடைய ஒரு தேசிய கீதமாகவே இருக்கும். தப்பு பண்ணிட்டேன், நான் ரொம்ப ஃபீல் பண்றேன், நான் இப்படி தப்பு பண்ணிட்டேனே, இப்படி தப்பு பண்ணியிருக்க கூடாது. இப்போ நீங்கள் ஃபீல் பண்ணுறது is a best சான்ஸா, இல்லை இனி அப்படி நடக்க மாட்டேன்னு சொல்லி கெத்தா இருக்கிறது பெஸ்ட் பாயிண்டா? கமெண்ட் பண்ணுங்க. இதை ஏன் சொல்றேன், இங்க இருக்கக்கூடிய எயிட்டி பர்சன்டேஜ் பீப்புள்ஸ், எண்பது சதவீத மக்கள், நான் இந்த தப்பு பண்ணிட்டேன், நான் ஃபீல் பண்ணுறேன். எப்பா நீ தப்பு பண்ண, ஃபீல் பண்ற, அப்போ நீ ஃபீல் பண்ணா என்ன, இதுக்கு வந்து இன்னமும் வந்து தப்பு பண்ண ஒரு கமா வச்சிருக்கியா, இல்லை தப்பு பண்ண மாட்டேன்னு சொல்லி ஒரு புள்ளி வச்சிருக்கியா? கமாவா புள்ளியா?
அப்போ இந்த ஃபீல் பண்றேன் ஃபீல் பண்றேன் ஃபீல் பண்றேன்னு சொல்றாங்களே, இவங்கெல்லாம் புள்ளி வைக்கல, ஜஸ்ட் கம்மா வச்சுட்டு போயிட்டே இருக்காங்க. இப்போ கம்மா வைக்கிறதால அவங்களுக்கும் பிரச்சனை, அவங்க கூட இருக்கிறவங்களுக்கும் பிரச்சனை. புள்ளி வச்சுட்டா அவங்களுக்கு சந்தோஷம், மற்றவங்களுக்கு சந்தோஷம். அப்போ போலியான நாடகத்தின் மூலமா நடப்பது என்ன அப்படின்னா, கஷ்டமா இல்லை பாடமானா? பாடத்தை படிங்க, கஷ்டத்தை தூக்கி எறிங்க. கஷ்டம் என்னைக்கும் சோறு போடாது, பாடம்தான் உங்களை காப்பாற்றும். ஸோ லெசன், கடவுள் வந்து சில பல மனிதர்கள் மூலமா ஒரு டீச்சிங், ஒரு லெசன், ஒரு லெக்சர் கொடுத்துட்டு போறாரு. ஸோ அதை நாம எப்படி உருவாக்க போறோம், அதை வச்சு தான் வாழ்க்கை. நாளைக்கு நம்ம லைஃப் முடிஞ்சதுக்கப்புறம் மேலே கோர்ட்டு சீனு அது இது நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. கடவுள் சொல்லுவார், ஏண்டா வாழ்க்கையில் இவ்வளோ பாவத்தை பண்ண அப்படின்னு. அப்போ நீங்க சொல்லலாம், இல்லைங்க இது எனக்கு பாவம்னு தெரியாதுங்க சொன்னாவே இன்னும் தண்டனை அதிகமாகும். அப்போ இது பாவம்னு தெரிஞ்சு பண்ணியா இல்லை தெரியாம பண்ணியா அப்படின்னா அவன் உண்மையை ஒத்துப்பான். எஸ் கடவுளே, பாவம்னு தெரிஞ்சுதான் பண்ண, ஆனா தண்டனை கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கல அப்படின்னு. ஏண்டா தண்டனை, பாவத்துக்கு தண்டனை இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க, பாவத்தின் சம்பளம் மரணம்னு சொல்லியிருக்காங்க, எல்லா நூல்களிலும் இதை சொல்லியிருக்காங்க. பட் இப்போ அப்ப நீ சொன்னதை கேட்கலையானா, ஆமா சொன்னாங்க கேட்கல. அப்ப கேட்காதது ஏன் தப்பா இல்லை ஓன் தப்பா? எஸ், ஏன் தப்பு தான். அப்ப நான் தண்டனை கொடுக்கறது சரியா சரியில்லையா? எஸ் பிரபுவே, நீ தண்டனை கொடுக்கறதா சரி. அப்ப இந்த தண்டனை ஏற்றுக்கோ. இதுதான் இதுதான் மேலே நடக்கும். அப்போ மேலே என்ன நடக்குன்றத கீழே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதற்கு தகுந்த வழிமுறைகளை உருவாக்கி நம்ம ஜெயிச்சிடலாமே. என்ன இப்போ? ஸோ இங்க பாருங்க, உயிர் இருக்குதுன்னா வாய்ப்பு இருக்குதுன்னு அர்த்தம். உயிர் இருக்குதுன்னா தப்பு பண்றதுக்கும் பாவம் செய்யறதுக்கும் இல்லை. உயிர் இருக்குதுன்னா பாவத்தை நிறுத்து, புண்ணியத்தை அதிகரி. சாவுக்கு பயப்படணும். என்னடா அது தீபாவளி நாள்ல அது இதுன்னு சொல்றேன்னு ஃபீல் பண்ணாதீங்க. மரணத்துக்கு பயப்படு. ஏன் அப்படின்னா நீ எவ்வளவு பாவம் எவ்வளவு புண்ணியத்தை செஞ்சிருக்கிறத பொறுத்து அடுத்த ஜென்மா ஸ்டார்ட் ஆயிடும். அதனால வாழும் நாட்களில் நீ வாழ்ந்துடு, வாழும் நாட்களில் நீ வாழ்ந்துடு. அப்போ நீ வாழக்கூடிய ஒரு ஒரு நொடி பொழுதும் அடுத்த ஜென்மாவுக்கு எடுக்கக்கூடிய ஒரு ட்ரையல். அடுத்த ஜென்மா வந்துடும். கிட்டத்தட்ட நாலரை லட்சம் வருஷம் கலியுகம். ஸோ ரெண்டு லட்சம் I think pass ஆகிருக்கு. எவ்வளோ பாஸ் ஆகிருக்கு? ரெண்டு லட்சம் வருஷம். இன்னும் எவ்வளோ இருக்குது? ரெண்டு லட்சம் வருஷமோ மூணு லட்சம் வருஷமோ, I think four and ஹாஃபோ இல்லை ஃபைவ் லேக்ஸோ, சரி தெரியல. பட் தப்பாக இருந்தால் மன்னிச்சிடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்போது இன்னும் எத்தனை வருஷம்? அப்போது லாஸ்ட் வரைக்கும் வாழ போகிறோமா? இல்லை, கூடாது. அப்போது அதுக்கு முன்னாடியே நம்ம முடிச்சுக்கிறது உத்தமம். அதுவும் இன்னொரு மீறி போனால் ஒரு பத்து பதினஞ்சு பிறப்பில் உங்கள் பிறப்பை க்ளோஸ் பண்ணிடுங்க. அதற்கு உண்டான விஷயங்களும் இருக்கும். ஒரு பேங்க்கில் அக்கௌண்ட் ஆரம்பிச்சிருக்கீங்க, அந்த அக்கௌண்ட்டை அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா அவன் பெனால்ட்டி அது இதுன்னு சொல்லி இது பண்ணுவான். நீங்கள் செக்கை ரிட்டர்ன் விட்டுட்டீங்க அப்படின்னா ஒரு முந்நூறுரூவா நானூறுரூவா இன்னும் ஃபைன் போட்டுகிட்டே இருப்பான். கடைசியில் வந்து பேங்க்காரன் வந்து உங்களுக்கு ஒட்டு மொத்தமாக கொத்தாக பிடிப்பாங்க. அதுக்கு நீங்கள் வந்து தேவையில்லாத பணத்தை கட்ட போகிறீங்களா, இல்லை அந்த அக்கௌண்ட்டுக்கு தேவையான அத்தனையும் க்ளோஸ் பண்ணிட்டு நிம்மதியாக இருக்க போகிறீங்களா? இதுதான் கணக்கு. ஸோ இந்த கணக்கு தான் இங்கேயும் உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகும். ஸோ எல்லா விஷயத்துக்குமே காரணம் காரியங்கள் இல்லாமல் இங்கே எதுவுமே இல்லை. சரிங்களா? அப்போ நாம் செய்யக்கூடிய அத்தனை விஷயத்துக்கும் நாம தான் பொறுப்பு, நாம தான் ஒரு தனிக்காட்ட ராஜா. அடுத்தவங்க யாரும் உங்களுக்கு எந்த தொல்லையும் கொடுக்கல. நீங்க தொல்லை கொடுக்கறதால நினைச்சு நீங்க அந்த தொல்லைகளை கொடுப்பதற்கு சம்மதிச்சா மட்டும்தான் அத்தனை விஷயங்கள் இங்கே நடக்குதுன்றதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. உங்க வாழ்க்கைன்றது வாழ்வதற்காக தானே தவிர வேற எதற்காகவும் இல்லை. ஸோ இந்த தீபாவளி நாளில் நீங்கள் சிறப்பாக சந்தோஷமாக ஆரோக்கியத்தோட நிம்மதியோட நல்ல வளத்தோட வருமானத்தோட முகத்தில் என்னைக்கும் ஆழ்ந்த ஒரு தேஜஸோட இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும்
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
அன்பே சாயிராம்.